Akilam media நேயர்களுக்கு வணக்கம். ஆப்கானிஸ்தானில் பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் 3 கிரிக்கெட் வீரர்கள் கொல்லப்பட்டதாக ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் தெரிவித்திருக்கின்றது. பாக்டிகா மாகாணத்தில் குறித்த தாக்குதல் நடந்திருப்பதாக கூறி அதனை கண்டித்து ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் ஒரு அறிக்கையையும் வெளியிட்டிருக்கின்றது. இதனுடன் நவம்பர் மாதத்தில் பாகிஸ்தானில் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கின்ற முத்தரப்பு T20 தொடரிலிருந்து விலகவும் முடிவு செய்திருக்கின்றது. 3 வீரர்களின் படத்தை பகிர்ந்திருக்கின்ற ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் வெள்ளிக்கிழமை மாலை பாகிஸ்தானிலிருந்து நடத்தப்பட்ட தாக்குதலில் இந்த வீரர்கள் கொல்லப்பட்டார்கள் என்று கூறியிருக்கின்றது. ஆப்கானிஸ்தானின் கிரிக்கெட் வாரியத்தின் கூற்றின் அடிப்படையில் ஹஃபீர், சிஃபதுல்லா மற்றும் ஹாரூன் ஆகிய 3 வீரர்களை தவிர இந்த தாக்குதலில் மேலும் 5 பொதுமக்களும் உயிரிழந்திருக்கின்றார்கள். வீரர்கள் மீதான மதிப்பு மற்றும் இந்த துயர சம்பவத்திற்கு பதிலளிக்கும் விதமாக நவம்பர் மாத இறுதியில் பாகிஸ்தானில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ள முத்தரப்பு T20 தொடரிலிருந்து விலகுவதற்கு முடிவு செய்துள்ளோம் என்று ஆப்கானிஸ்தானின் கிரிக்கெட் வாரியம் தெரிவித்திருக்கின்றது. இந்த விடயத்தில் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்திடமிருந்து இதுவரையில் எந்த பதிலும் இல்லை. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் இலங்கை இடையிலான முத்தரப்பு T20 தொடர் நவம்பர் மாதம் 17 தொடக்கம் 29ஆம் தேதி வரையில் லாகூர் மற்றும் ராவல்பிண்டியில் நடைபெற இருந்திருக்கின்றது. இந்த 3 வீரர்களின் மரணத்திற்கு ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வீரர்கள் இரங்கலும் தெரிவித்திருக்கின்றார்கள். பாகிஸ்தான் நடத்திய இந்த வான்வெளி தாக்குதலை சோகம் என்று ஆப்கானிஸ்தானின் நட்சத்திர வீரர் ரஷீத் கான் குறிப்பிட்டிருக்கின்றார். பொதுமக்களை குறிவைப்பது முற்றிலும் கேடான ஒரு விடயம். அது மட்டுமல்ல, அது காட்டுமிராண்டித்தனமானதும் கூட. இதுபோன்ற சட்டவிரோதமான மற்றும் அநீதியான நடவடிக்கைகள் மனித உரிமைகளை மீறுவதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். பாகிஸ்தானில் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கின்ற இந்த முத்தரப்பு T20 தொடரில் இருந்து விலகுவதாக ஆப்கானிஸ்தானின் கிரிக்கெட் வாரியம் எடுத்திருக்கின்ற முடிவை ஆதரிப்பதாக ரஷீத் கான் கூறியிருக்கின்றார். குல்புதீன் நஜீப்பை பொறுத்தவரையில் இந்த தாக்குதலை பாகிஸ்தான் இராணுவத்தின் கொடூர செயல் என்று கூறியிருக்கின்றார்கள். இது நமது மக்கள் பெருமை மற்றும் சுதந்திரத்தின் மீதான தாக்குதல். ஆனால் இது ஆப்கானிஸ்தானின் உணர்வை ஒருபோதும் உடைக்காது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். பிரபல ஊடகத்தின் கூற்றுப்படி முகமது நபி இந்த சம்பவம் பக்டிகாவிற்கு மட்டுமல்ல, முழு கிரிக்கெட் குடும்பத்திற்கும் மட்டுமல்லாமல் ஆப்கானிஸ்தானுக்கும் கூட மிகவும் ஒரு துயரமான சோகமான சம்பவம். அவர்களது தியாகத்தை தாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம் என்று கூறியிருக்கின்றது.
ஆப்கானிஸ்தானின் பக்டிகா மாகாணத்தின் மீது வெள்ளிக்கிழமை குண்டு வீசி தாக்குதல் நடத்தியதன் மூலம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் மீறியிருப்பதாகவும் தாலிபான் அதிகாரிகள் கூறியிருக்கின்றார்கள். தாலிபான் அரசாங்கத்தின் மாகாண அதிகாரி ஒருவர் பிரபல ஊடகம் ஒன்றின் சேவையில் பக்டிகா மாகாணத்தில் அர்குன் மாவட்டத்தில் ஒரு வீட்டில் பாகிஸ்தான் குண்டு வீசி தாக்கியிருந்தது. இந்த தாக்குதலில் பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள் மற்றும் சிலர் காயமடைந்தார்கள் என்றும் கூறியிருக்கின்றார். உண்மையில் ஆப்கானிஸ்தானின் எல்லையை ஒட்டியிருக்கின்ற இந்த பக்டிகா மாகாணத்தை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் ஒரு நடவடிக்கையை தொடங்கியதாக பெயர் வெளியிட விரும்பாத ஒரு மூத்த தாலிபான் அதிகாரியும் ஒரு செய்தி ஊடகத்திற்கு தெரிவித்திருக்கின்றார். பாகிஸ்தான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பக்டிகாவில் 3 இடங்களில் குண்டுவீச்சு நடத்தியிருக்கின்றது. இதற்கு ஆப்கானிஸ்தான் பதிலடி கொடுக்கும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். போர் நிறுத்த மீறல்கள் அல்லது ஆப்கானிஸ்தானில் நடந்ததாக கூறப்படுகின்ற தாக்குதல் குறித்தும் பாகிஸ்தானிடமிருந்து எந்த அறிக்கையும் வரவில்லை என்றுதான் கூற வேண்டும். ஏற்கனவே தாலிபான் செய்தி தொடர்பாளர் ஒருவர் கூறுகையில் இந்த பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு இடையே போர் நிறுத்தத்தை உறுதிப்படுத்தி இருந்திருக்கின்றார். பல மோதல்களுக்கு பின்னர் புதன்கிழமை பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் 48 மணி நேர போர் நிறுத்தத்திற்கும் ஒப்புக்கொண்டிருந்தன. கட்டாரின் மத்தியஸ்தத்தின் கீழ் டோஹாவில் இந்த பேச்சுவார்த்தையும் நடந்து வருகின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் ஆப்கானிஸ்தானில் பாகிஸ்தான் நடத்தியிருக்கின்ற இந்த தாக்குதலில் 3 கிரிக்கெட் வீரர்கள் கொல்லப்பட்டதாக ஆப்கானிஸ்தானின் கிரிக்கெட் வாரியம் தெரிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதலை பொறுத்தவரையில் இந்த தாக்குதலானது பக்டிகா மாகாணத்தில் தான் நடைபெற்றிருக்கின்றது. இதனை கண்டித்து ஆப்கானிஸ்தானின் கிரிக்கெட் வாரியம் நவம்பர் மாதத்தில் பாகிஸ்தானில் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கின்ற முத்தரப்பு T20 தொடரிலிருந்து விலகுவதாக முடிவு செய்திருக்கின்றது. இதுதான் அந்த அறிக்கையாகவும் இருக்கின்றது. தொடர்ந்தும் நிகழப்போவது என்ன? உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள்.